வணக்கங்க, என் பேர் வந்து சந்தோஷ். நான் வந்து பார்த்தீங்கன்னா C S S poultry farm வச்சு நடத்திட்டு இருக்கோம். அதாவது ஒரு கோழி பண்ணை ஒரு பத்து வருஷமாக வச்சு நடத்திட்டு இருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த பத்து வருஷமாக நடத்துறதுனால நம்ம இந்த இந்த கோழிங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதனால தான் இந்த யூடியூப் சேனலை நம்ம புதுசாக தொடங்கியிருக்கோம். இது எதுக்காக தொடங்கியிருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமருக்கு எங்கே வந்து ஒரு பண்ணை வச்சுருக்காங்க, எங்கே தெளிவான கோழி, அதாவது நல்ல தரமான கோழி எங்கே கிடைக்குன்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. அதனால தான் இந்த சேனல் வந்து தொடங்கியிருக்கோம். நம்மக்கிட்ட நம்ம என்னென்ன கோழி வகையெல்லாம் வச்சு நம்ம ஒரு பத்து வருஷமாக பண்ணிட்டுருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுக்கோழி பெருவிடை பண்ணிகிட்ருக்கோம், சிறுவிடை பண்ணிகிட்ருக்கோம், வான்கோழி பண்ணிகிட்ருக்கோம், கின்னி கோழி பண்ணிகிட்ருக்கோம், கிரிராஜா பண்ணிகிட்ருக்கோம், வாத்து பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாத நம்ம இந்த பேன்சி கோழி ஐட்டம், இந்த பெரிய கோழி ஐட்டம் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட என்னென்ன வகை இப்போ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டே சிக்கு இருக்குது, த முப்பது நாள் சிக்கு இருக்குது, அதே நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது, ரெண்டு மாதம் இருக்குது, அதே முட்டையிடுற சைஸ் வரைக்குமே நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச ரேட்டுக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மேபி நம்ம எல் இந்த கோழிங்களை பொறுத்த வரைக்கும் வேக்சின் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். என்னென்ன வேக்சின் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது முதல் நாள் லெக்ஷன் பவுடர் போட்டு நம்ம எல்லாத்தையுமே வச்சுருவோம். முதல் நாள் கருப்பட்டி தண்ணியும், ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா லெக்ஷன் பவுடரும் போட்டு கொடுத்துருவோம். அதே மாதிரி எல்லா கோழிகளுமே, அதாவது இந்த ஒரு கோழிக்குன்றது மட்டும் கிடையாது, நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதம் கோழி வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கோழிங்களுக்கு இப்போ நம்ம வந்து என்னென்ன மருந்து கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் நாள் நம்ம என்ன கொடுக்குறோம்னா கருப்பட்டி தண்ணி கொடுத்துறோம். அது மட்டும் இல்லாத ரெண்டாவது நாள் எலெக்ஷன் பவுடர் கொடுத்துறோம். அதே வந்து ஏழாவது நாள் ப ஏழாவது நாள் வந்து எஃப் ஒன்று, பதினாலாவது நாள் ஐபிடியும், இருபத்தி ஓராவது நாள் லசோட்டாவும் நம்ம கொடுத்துட்றோம். இது கொடுக்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுங்களுக்கு இழப்பீடு வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாத இது வந்து பார்த்திங்கன்னா சொட்டு மருந்து தான். நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி நம்ம சொட்டு மருந்து கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த கோழிங்களுக்கும் நம்ம சொட்டு மருந்து கொடுத்துறோம். இதை கம்பல்சரி கொடுத்தா மட்டும்தான் கோழி வந்து கன்ஃபார்மாக நல்லா தாராளமாக வளரும். அதில்லாத தரமாக கோழி வளர்க்க வளர்க்கலாம். அதே வந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கலந்து வைப்பாங்க. நாங்கள் வந்து ஹைட்ராப்ஸாக தான் பண்ணி கொடுக்குறோம். எதனாலனா கோழிங்களுக்கு இழப்பீடு வரக்கூடாது. அதனால தான் முக்கியமாக நம்ம இதை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வேக்சினை பற்றி நிறைய கஸ்டமருக்கு வந்து தெரியாமல் இருக்குது. அதாவது நம்ம ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணுற முறையை வந்து தெரியாமல் இருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோ. நம்ம கோழி பண்ணையை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்ன ப இது அதாவது கோழி குஞ்சு கொடுக்கறது, வேக்சின் எப்படி பண்ணுறது, மருந்து எப்படி நம்ம கோழிங்களுக்கு கொடுக்குறது, அது மட்டும் இல்லாத எங்கே சேல் பண்ணுறது, எப்படி சேல் பண்ணுறது, எல்லா வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். இதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி அப்டேட், அதாவது தினமும் அப்டேட்டாக தான் இருப்போம். என்னென்ன கோழி இருக்குது, நம்ம எப்படி டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம், எத்தனை குஞ்சிலேருந்து கொடுத்துட்ருக்கோம், நம்ம எந்தெந்த ஊருக்கு அனுப்புகிறோம், இதை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்மளோட சேனலை வந்து பார்த்திங்கன்னா டெய்லி அப்டேட் ஆகும். உங்களுக்கு கோழி குஞ்சை பற்றி யாரும் இந்த மாதிரி தகவலை கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் மட்டும் தான் கொடுப்போம். எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ண வச்சுருக்கோம். பண்ண வச்சுருக்கிறனால எல்லா தகவலுமே எங்களுக்கு தெரியும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாங்கள் எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். ஏஎஸ்எஸ் பவுல்ட்ரியோட கான்டாக்ட் நம்பர், அதாவது ஃபோன் நம்பர் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது இருபது பதிமூணு. இந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா தகவலுமே நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாரி நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். இந்த மாரி தகவல் தேவைப்பட்டால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.